ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சர்வம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பர்களே, நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிகழ்ந்த 2025 ராகு கேது பெயர்ச்சிக்கான பலாபலன்கள். இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா குருவின் பெயர்வு, அதற்கு முன்பாக சனியின் பெயர்வு, அதனை தொடர்ந்ததாக இந்த ராகு கேதுக்களின் பெயர்வு நடக்க இருக்குங்க. இப்போ மே மாதம் இந்த பெயர்ச்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 18ஆம் தேதி 2025 நடந்து முடிந்தது. அதன் மூலமாக மீன ராசியில் வீற்றிருந்த ராகு பகவான் அங்கிருந்து கும்ப ராசியை நோக்கி பயணப்பட்டார். அதேபோல் கன்னி ராசியில் இருந்த கேது பகவான் சிம்மத்தை நோக்கி பயணப்பட்டார். இப்பொழுது கும்பத்தில் ராகு, சிம்மத்தில் கேது என்கின்ற, ஏன்னா நேரு 7க்கு 7ஆக இருக்கக்கூடிய கிரகங்கள், இந்த சாயா கிரகங்கள், சர்ப்ப கிரகங்கள் என்றெல்லாம் இந்த ராகு கேதுக்களை வர்ணிப்பார்கள். ஒரு மனிதனுடைய கர்மாவை எடுத்து கூறக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம் இந்த ராகு கேதுக்கள். இந்த குருவுக்கு மேலாக சனிக்கு கீழாக அதிகபட்சம் 1.5 ஆண்டு காலகட்டம் ஒரு ராசிக்குள்ளாக இருந்த இரண்டு கிரகங்களும் அமருவார்கள். 1.5 ஆண்டு காலகட்டம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய காலகட்டம். அதனால் ஒவ்வொரு ராசியிலையும் அவங்க இருக்கும்போது 12 ராசி நேயர்களுக்கும் சில தாக்கங்களை அவர்கள் ஏற்படுத்துவார்கள். அது நல்லதாக அமையலாம், சரியில்லாமல் இருக்கலாம், அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. ஆக உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு இந்த ராகு பகவானும் இந்த கேது பகவானும் என்ன மாதிரியான ஏற்றங்களை வழங்க இருக்கின்றார்கள், எங்கெல்லாம் நீங்கள் நிதானமாக இருக்க வேண்டும். ஏன்னாங்க இந்த ராகு கேதுக்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை என்னென்னா, ராகு நன்மையை செய்கிற அமைப்புகள் அமர்ந்தால் கேது காலை பிடிச்சி இழுக்கிற அமைப்பில் இருப்பார். கேது நன்மையை செய்கின்ற அமைப்புகளில் இருந்தால் ராகு காலை பிடிச்சி இழுக்கிற அமைப்புகளில் இருக்கார். அப்போ என்ன அர்த்தம்னா, ராகு கேதுக்கள் இருவரும் சேர்ந்து ஒரு ராசிக்கோ ஒரு நட்சத்திரத்திற்கோ முழுமையாக நன்மையை தரமாட்டார்கள். ஆக நம்ம அதிகபட்ச நன்மை எந்த ராசி நட்சத்திரங்களுக்கு இருக்குது, அப்போ நம்ம கைடன்ஸ் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்ல நன்மையாக இருக்கும், என்ன மாதிரியான விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம தெள்ள தெளிவாக பார்க்க இருக்கிறோம். இது கோச்சார அடிப்படையிலான ஒரு பொது பலன். இருந்தாலும் உங்கள் சுய ஜாதக தசாபுக்தி அமைப்புகளையும் ஒரு முறை ஜோதிடர்கிட்ட செக் பண்ணிக்கிட்டு அது நல்லா இருந்தது அப்படின்னா முக்கிய பலன்களில் இறங்குறது நல்லது. சரிங்களா? இந்த ராகு கேது பெயர்ச்சி 2025 உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு எப்படி அமைய இருக்கிறது பாருங்கள், பார்க்கலாம்.
உத்திரட்டாதி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் ஏற்கனவே ஜென்ம சனிக்குள்ளே இருக்கீங்க. இப்போது ஜென்ம ராசியில் ராகு இருந்து படாத பாடுபடுத்திக்கிட்டு இருந்தார். ஏன்னா எப்பெல்லாம் ஒரு ஜென்ம ராசியில் போய் ராகு அமர்றாரோ, ஜென்ம நட்சத்திரத்தில் ராகு அமர்றாரோ, அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாங்க நம்ம இயல்பை விட தடுமாறிடுவோம். என்ன இந்த பையன் நல்லா தானே இருந்தான், ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ண ஓட்டத்தை அது ஏற்படுத்தி விட்டுரும். அந்தளவுக்கு நம்ம கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆயிடுவோம் மைண்ட் ரிலேட்டடாக. ஸோ அப்படி தான் கடந்த ஒரு 1.5 வருடமாகவே கடுமையான மன அழுத்தம். இப்போ அதுக்கு மேலே சனி அங்கே போயிட்டாருன்னு வச்சுங்களேன், இருந்தாலும் ஜென்ம ராசியிலேருந்து ராகு விலகிறது நமக்கு மன அழுத்தத்தை கொடுத்து நம்ம பேரையும் கெடுத்திருப்பார். இப்போ நம்ம பேரு கெடுக்கிறத குறைப்பார். அந்த விதத்தில் நல்லது. மன அழுத்தம் இருக்கும் சனினால, ஆனால் பேர் கெடுறது குறையும். சரிங்களா? அந்த விதத்தில் ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆறாம் இடத்துக்குள்ளாக கேது போகிறது ஜென்ம சனியில் ஏற்படுகிற பொருளாதார ஆரோக்கிய தொழில் நெருக்கடிகளை அளவு குறைக்கும். அது ஒரு பாதுகாப்பாரனா கேது ஆறில் நிற்பார். அந்த விதத்தில் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு மைனஸ்லையும் ஒரு கெட்டதுலையும் ஒரு நல்லதுங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு இந்த ராகு கேது பெயர்ச்சி. சரிங்களா? சரி, முதல் அமைப்பாக வெளிநாடு வெளிமாநில முயற்சிகள் யாரெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் இது ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான பீரியட். தாராளமாக முயற்சிக்கலாம். ஜென்ம சனி சில தடங்கல்களை கொடுக்கும், ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்துமே தவிர, ஆனாலும் வெளியிடம் போகிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். கவலைப்படாதீங்க, தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அந்த வாய்ப்புகள் நன்முறையில் கைகூடி வரும் அன்பர்களே. ஏதாவது கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்களாம் தாராளமாக நீங்கள் ட்ரை பண்ணலாம். கம்பெனி மூலயமா ஒரு 2 years 3 years அந்த மாதிரி வெளியிடங்கள் போயிட்டு வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் ஏற்கனவே வெளிநாடு வெளிமாநிலங்களில் இருக்கிறவங்க, குறிப்பாக வெளிநாடுகளில் இருக்கிறவங்க அங்கே நீடித்து தங்குறதுக்கான விசா பர்மிட் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான அமைப்பு, PR கிடைக்கிறதுக்கான அமைப்பு இதெல்லாம் நல்ல முறையில் கிடைச்சிரும். அந்த விதத்தில் இந்த காலகட்டம் ஒரு நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டம் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஆக ஒப்பனா சொன்னால் வெளியிடங்களுக்கு இது ஒரு நல்ல சிறப்பு மிகுந்த காலகட்டம். அதே போல் வேலை வாய்ப்புகள் சரிவர இல்லாத அன்பர்களுக்கு வேலை கிடைக்கும். இந்த ஜென்ம சனி நடக்கிறதுனால கொஞ்சம் சூப்பரான வேலை கிடைக்கும்னு சொல்ல முடியாது, பட் ஆனால் வேலை கிடைக்கும். சொந்த ஊரை விட்டுட்டு வெளியிடங்களில் வேலை தேடுறீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல அமைப்புகள்லேயே வேலை கிடைக்கும், அதில் மாற்றம் இல்லை. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வேலை வாய்ப்புகள் கிடைக்கின்ற நல்ல காலகட்டமாக அமைகிறது. அதே போல் உத்தியோகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ம சனியின் காரணமாக கடுமையான மன அழுத்தங்களை தருகின்ற பல சூழல்கள் ஏற்படும். அதில் மாற்றமே கிடையாது. அப்படியே நம்மளை போட்டு நெருக்கடி பண்ணுற அளவுக்கு இருக்கும். ஆனால் ஏதாவது ஒரு கேப் கிடச்சி வெளில வந்துடுவீங்க. ஏன்னா 6ல் கேது இருக்குது அப்படிங்க. 18 வருடங்களுக்கு ஒரு முறை வருகிறது தான் இந்த அமைப்பு. 6ல் கேது அமர்றது. ஏதாவது ஒரு நெருக்கடியில் கூட உங்களை அப்படியே வெளியில் கொண்டு வர்றதுக்கான ஒரு அமைப்பை அவர் ஏற்படுத்தி விட்டுருவார். நீங்கள் கவலைப்பட வேண்டாம். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஒரு முக்கிய விஷயம்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால், கடன் தொந்தரவுகள், பொருளாதார நெருக்கடிகள் எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும் ஜென்மத்தில் சனி இருக்கிறதுனால. ஆனால் அது உங்களுக்கு எல்லை மீறாமல், உங்கள் கையை மீறாமல் ஓரளவுக்கு கண்ட்ரோலில் இருக்கிற வழியே, அதாவதுங்க கடனை கேது அடைக்க மாட்டார். ஆனால் அன்னைக்கு கடன்காரன் உங்கள் சட்டையை பிடிக்காம கேது தடுப்பார். அன்னைக்கு இந்த வட்டி காசு எடுத்துகிட்டு போப்பா நீ அப்படின்னு கொடுத்துருவார். ஆக கேதுவின் தயவால் எல்லை மீறுகின்ற கடன் பிரச்சனைகள் கட்டுக்குள் வரும்.
ஹெல்த்தில் அடிக்கடி சனி பகவான் தொந்தரவை செய்து கொண்டே இருப்பார், அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அந்த ஹெல்த் தொந்தரவு பெரும் மருத்துவ செலவாகாமல் கேது கட்டுப்படுத்துவார். பாருங்க, சனி ஜென்ம சனியினால் ஏற்படுகின்ற அனைத்து தீமைகளையும் கட்டுப்படுத்துகின்ற அரணாய் உங்களுக்கு கேது பகவான் அமைகிறாருங்கிறது தான் மிக சிறப்பு. அந்த விதத்தில் இது ஒரு நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டமாகவும் அமைகிறதுங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதே போல் அன்பு நண்பர்களே, தொழில் செய்கின்ற அன்பர்கள் எக்காரணம் கொண்டும் பெரிய முதலீடு போடாதீங்க. கேதுவாலும் தடுக்க முடியாது நட்டத்தை, சரிங்களா? அதனால் கூடுமான வரையிலும் வீண் விரயங்களை அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் இது. வீண் முதலீடுகளை தேவையில்லாமல் போட்டு, தேவையில்லாமல் நீங்களாக போய் இன்வெஸ்டாரை கூப்பிட்டு தொழில் பண்ணுன்னு கூப்பிட்டு அதில் பார்ட்னர்ஷிப் போட்டு மாட்டிக்கிடாதீங்க. எந்த நிலையிலும் அன்வான்ட் இன்வெஸ்ட்மெண்ட், தேவையில்லாத செலவினங்கள், இந்த கடன் ஏற்படுத்தி சொத்து வாங்குறது, கடன் ஏற்படுத்தி வீடு கட்டுறது, கடன் ஏற்படுத்தி ஃபங்க்ஷன் பண்ணுறது, கடனை ஏற்படுத்தி அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன் எதையும் பண்ணாதீங்க. இந்த கடன் அமைப்புகளையே நீங்கள் மறந்து விடுவது மிக மகிழ்ச்சியானதுங்கிறத புரிஞ்சுக்கிடணும். ஏன்னா இந்த காலகட்டம் பெரிதாக சிறப்பான காலகட்டம் இல்லை. உங்களுடைய பிரச்சனைகள்ல இருந்து நீங்கள் தாக்கு பிடிக்கிறதுக்கான வழியை தான் ஆறில் இருக்கிற கேது தருவாரே தவிர அவரால் வளர்ச்சியை தர முடியாதுங்கிறத நீங்கள் உணர்ந்துக்கிடணும். அதே போல் வழக்கு தொந்தரவுகள், ஏதாவது நெருக்கடியான பிரச்சனைகள், அதில் இருந்தாலும் கொஞ்சம் டக்கு டக்குன்னு வெளில வர்றதுக்கான ஒரு வழியை கொடுப்பார். அல்லது உங்கள் பக்கம் நெகட்டிவாக தீர்ப்பு வராமல் கேஸை இழுக்க விட்டுருவார், சரிங்களா? அந்த மாதிரியான ஏதேனும் ஒரு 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 நெகட்டிவான சூழ்நிலைகள்ல இருந்து நீங்கள் வெளியில் வருவதற்கான சில வழி வகைகளை இது பெற்றுக் கொடுக்கும் அன்பர்களே. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, ஒரு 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 விதத்தில் பொருளாதாரம், தொழில் அமைப்புகள் சார்ந்து இது பரவாயில்லைங்கிற மாதிரியான ஒரு காலகட்டம். வேலைக்கு போகிறவங்களுக்கு ஓகே, தொழில் பண்ணுறவங்க அகலக்கால் வைக்காமல் இருக்கணும். கணவன் மனைவி உறவில் அடிக்கடி கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்தும். அப்போ தேவையில்லாமல் வாக்குவாதம் பண்ணுறது, தேவையில்லாமல் பேசுறது, இந்த விஷயங்கள்லாம் குறைச்சிக்கிட்டு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி ஃபேமிலியோடு வாழ்ந்துக்கிட்டு போனீங்கன்னா இந்த காலகட்டம் உண்மையிலேயே உங்களுக்கு நன்மையையும் ஏற்றத்தையும் பெற்று தரும் அன்பர்களே. அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. நல்லா வந்துடுவீங்க, பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது, சரிங்களா? ஓவராலாக இந்த காலகட்டம் அப்படி நகரக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம், கவலைப்பட வேண்டாம், நன்றாக வந்துடுவீங்க. பெருசாக எனக்கு உங்களுக்கு வளர்ச்சின்னு சொல்கிற அமைப்பில் இல்லை, அதனால் உங்களுக்கு பெருசாக நீட்டி முழக்கி சொல்கிற அளவில் இல்லை. பொருளாதாரம், ஆரோக்கியம், குடும்பம் எல்லாவற்றிலுமே கொஞ்சம் நிதானமாக இருந்துக்கிறது நல்லது. இந்த வெளியூர் முயற்சி ஒன்று மட்டும்தான் நான் உங்களுக்கு நன்மைன்னு சொல்வேன். இன்னொரு நன்மை, பேங்க் லோன் ட்ரை பண்ணுறீங்க, இல்லை எங்கேயாவது வட்டி கேட்குறீங்கன்னா அனல் பறக்கிற வட்டிக்கு கடன் கொடுக்கறதுக்கு ஆள் கரெக்டாக இருப்பாங்க. ஏன்னா அப்போ தான் பின்னாடி அதை லாக் பண்ணும், சரிங்களா? அந்த விதத்தில் அப்படி எதுவும் போய் சிக்கிக்கிறாதீங்க அன்பர்களே, கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிறது மிக மிக நல்லது, சரிங்களா? அதே போல் திருமணம் உட்பட சுபகாரிய நிகழ்வுகள்லாம் கொஞ்சம் மன அழுத்தங்கள் இருந்தாலும் சில கூடுதல் முயற்சி எடுக்க வேண்டியதாக இருந்தாலும் அதெல்லாம் தாண்டி சுபகாரிய நிகழ்வுகள்லாம் டக்கு டக்குன்னு நடந்துடும், அதை பற்றி கவலைப்பட வேண்டாம், சரிங்களா? புத்திர பாக்கியமும் நன்முறையில் கிடைக்கின்ற ஒரு நல்ல காலகட்டம் இந்த காலகட்டம். தாராளமாக முயற்சியுங்கள், நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.